கெழுதகை நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் காந்திஜியின் பாடல் ஒன்று பாடப்போகிறேன். சின்ன சின்ன தோழர்களே கதை ஒன்று கேளீர், சொன்ன கதை பொருளை விடுவித்து சொல்வீர். சின்ன சின்ன தோழர்களே கதை ஒன்று கேளீர், சொன்ன கதை பொருளை விடுவித்து சொல்வீர். உலகம் போற்றவே வாழ்ந்திருந்தார், உலகம் போற்றவே வாழ்ந்திருந்தார். உண்மை உயர்வையே தருமென்றார். அன்பு வழி நின்று அறப்போர் புரிந்த அண்ணல் யார் என்று சொல்லிடுவீர். அன்பு வழி நின்று அறப்போர் புரிந்த அண்ணல் யார் என்று சொல்லிடுவீர். நம்மை நாமே ஆளும் சுதந்திரம் வாங்கி தந்த காந்தி தாத்தா, நம்மை நாமே ஆளும் சுதந்திரம் வாங்கி தந்த காந்தி தாத்தா ஷபாஷ். சின்ன சின்ன தோழர்களே கதை ஒன்று கேளி, சொன்ன கதை பொருளை விடுவித்து சொல்வீர். நன்றி, வணக்கம்.